தங்கம் என்பதும் ஒரு சொத்துதான். அடுத்த தலைமுறைக்கு நாம் சொத்து மற்றும் வீடு என அனைத்தையும் கொடுத்து செல்வது போல தங்கமும் ஒரு முக்கியமான சொத்தாகும். ஏனென்றால் தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே செல்கிறது. ஏதாவது ஒரு சேமிப்பு பண்ண வேண்டும் என்றால் அதை தங்கத்தில் தான் முதலீடு செய்கிறார்கள் பலர். அப்படி பார்த்து பார்த்து வாங்கும் தங்கத்தை நாம் வீட்டில் எப்பொழுதும் நிரந்தரமாக வைத்துக் கொள்ள நீங்கள் குறிப்பிட்ட கிழமைகள் மட்டும் நட்சத்திரங்களில் வாங்க வேண்டும். அதுவும் ஒரு சிலருக்கு ராசி நட்சத்திரம் என்று ஒன்று இருக்கும். அந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில கிழமைகள் உகந்த கிழமையாக இருக்கும். அப்படிப்பட்ட கிழமைகளில் நீங்கள் தங்கத்தை வாங்கி வீட்டில் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்துவிட்டு தங்கம் வைக்கும் அலமாரியில் தங்கத்தை வைத்தால் தங்கம் எப்பொழுதும் பெருகிக் கொண்டே இருக்கும். ஆனால் அதிலும் சில சாஸ்திர குறிப்புகள் இருக்கின்றது. தங்கம் வைப்பதற்கு உகந்த திசைகளும் இருக்கிறது. அதேபோல் தங்கத்தை வைக்கும் இடம் மஞ்சள் நிறமாகவும் இருக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் வாரத்தின் எந்த நாளில் தங்கம் வாங்கினால் அதிர்ஷ்டத்தையும் துரதிருஷ்டத்தையும் கொடுக்கும் என்று இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். வாரத்தின் நாட்களை பற்றி பேசினால் நீங்கள் திங்கள், செவ்வாய், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தங்கம் வாங்க உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாட்களில் தங்கம் வாங்கினால் அவற்றின் முழு நன்மைகளும் கிடைக்கும். பொதுவாக நட்சத்திரத்தின் வியாழன் பூச நட்சத்திரத்தில் தங்கம் வாங்கினால் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தங்கம் என்பது சூரிய கிரகத்தின் சின்னம். சூரியனுக்கும் சனிக்கும் இடையே பகை இருப்பதால் சனிக்கிழமையன்று தங்கம் வாங்க வேண்டாம். மீறினால் நிதி நிலைமை பாதிக்கப்படும் மற்றும் சனி பகவானுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் வைக்கப்படும் அனைத்து பொருட்களுக்கும் சரியான திசை மற்றும் இடம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவற்றை பின்பற்றினால் அந்த வீட்டில் நேர்மறையான ஆற்றல் நிறைந்திருக்கும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி தங்கம் வாங்குவது மற்றும் அவற்றை சரியான இடத்தில் வைத்திருப்பது மிகவும் அவசியம் என்று சொல்கிறது. வீட்டில் சரியானது தங்கத்தை வைத்தால் செல்வமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். அந்த வகையில் வாஸ்துப்படி தங்க நகைகளை வீட்டின் தென்மேற்கு திசையில் வைக்க வேண்டும். இதனால் தங்கம் அதிகரிக்கும். அதுபோல வீட்டின் வடமேற்கு மூலையில் தங்கம் வைப்பதை தவிர்க்க வேண்டும். தங்கம் இருக்கும் அறையின் நிறம் மஞ்சள் நிறத்தில்தான் இருக்க வேண்டும். இதன் மூலம் குபேரர் செல்வ வளத்தையும் பெருக செய்வார் என்பது ஐதீகம். தங்க நகைகளை வைக்க அலமாரியை வடக்கு நோக்கி கதவு திறந்திருக்கும் திசையில் வைக்க வேண்டும். ஏனெனில் வாஸ்துப்படி வடக்கு திசையானது வீட்டில் பணம் மற்றும் நகைகளை வைப்பதற்கு உகந்ததாக கருதப்படுகிறது. நீங்கள் பார்த்து பார்த்து வாங்கும் தங்கம் என்பது உங்களுக்கு நிரந்தரமாக வீட்டில் தங்க வேண்டும். அதற்கு இது பொதுவான எல்லா மக்களும் வாங்கும் ராசி, நட்சத்திரம், நாள் மற்றும் இடத்தை குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் உங்கள் நட்சத்திரம் ராசியை வைத்து நீங்கள் எந்த கிழமையில் உங்களுக்கு ராசி என்று உங்களுக்கு தெரிந்த ஜோசியரிடம் கலந்து ஆலோசித்து வாங்குங்கள். தங்கம் வாங்குவதற்கு நமது கலாச்சாரம் மற்றும் ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிட்ட நாட்கள் மற்றும் கிழமைகள் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தவை. தங்கம் என்பது செல்வத்தின் சின்னமாகவும் நற்செயல்களின் அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. அக்ஷய திருதியை இந்த நாள் தங்கம் வாங்க மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளில் தங்கம் வாங்குவதால் செல்வம் மற்றும் வளம் தொடர்ச்சியாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. பூரண சந்திர நாள், முழு நிலவு தினங்களில் தங்கம் வாங்குவது நல்லது. திருமண முகூர்த்தம், கிரக பிரவேசம் போன்ற நிகழ்ச்சிகளுக்கான நாட்களில் தங்கம் வாங்குவது சுபமானது.